ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாதாம் எப்படி ப்ராசஸ் பண்ணலான்றதை நான் சொல்ல போகிறேன். பாதாமை ஏன் ப்ராசஸ் பண்ணி சாப்பிடக்கூடாதுன்னா கூடாதுங்க. அதனால தான் பாதாமை ஊற வச்சு சாப்பிட்ணுன்னு சொல்கிறோம். பாதாம் மட்டும் இல்லை, எல்லா நட்ஸுமே Phytic acid அதிகமாக இருக்கும். இந்த பைட்டிக் ஆசிடோட நேச்சர் என்னென்னா, நம்ம உட்கொள்கிற எல்லா உணவில் இருக்கிற பொருட்களுடைய மினரல்ஸ், அதாவது இரும்பு சத்து, கால்சியம் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு தடையாக அமைஞ்சிரும். அதனால தான் அதில் இருக்கிற பைட்டிக் ஆசிடை வெளியேற்றுறதுக்காக தான் அந்த ப்ராசஸ் பண்ணுறோம். முதல்ல பாதாமை கொஞ்சம் உப்பு போட்டு, ஒரு அரை கைப்பிடி உப்பு போட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டேன். 4 ஹவர்ஸ் கழித்து அதை வடித்தேன். இப்போ அந்த பாதாமில் கொஞ்சம் உப்பு சுவை இருக்கும். மறுபடியும் ஒரு 1 லிட்டர் போல் தண்ணியில் ஊற வச்சு அதை மறுபடியும் ஒரு 3 இல்லைன்னா 4 ஹவர்ஸ் கழித்து வடித்தேன். இதே மாதிரி 3 டைம்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் ஓவர் நைட்டு ஊற வச்சுட்டேன். இப்போ இந்த உப்பு சுவையோடு சேர்ந்து அந்த பைட்டிக் ஆசிடும் வெளியேறி இருக்கும் அந்த பாதாம்லேருந்து. அந்த பாதாம் வெளியேற்ற தண்ணி மொத்தம் ஒரு பக்கெட்டில் சேகரித்து வச்சுருக்கேன். அதை வந்து நான் செடிங்களுக்கு ஊற்றிக்குவேன். இப்போ இதை காய வைக்கிறதுக்காக நான் இது வரக்கூடாதுன்னு கொஞ்சம் பவுடர் போட்டு தொடச்சிருக்கேங்க. டேபிளில் எறும்பு வரக்கூடாதுன்னு மேலே ஒரு பேப்பர் விரித்து ஒரு வெள்ளை துணியில் போட்டு ஃபேன் காற்றுல தான் காய வைப்பேன். இதில் வெயிலில் காய வைக்கக்கூடாதுங்க, ஃபேன் காற்றுல தான் காய வைக்கணும். இது காஞ்சிரும் வேகமாக. அந்த ஈரத்துணி, அந்த வெள்ளை துணி ஈரத்தெல்லாம் உறிஞ்சிரும். 2 டேஸ்லேயே காஞ்சிரும் பார்த்துக்கோங்க. நான் இப்போ காய வச்சுருக்கேன். எறும்பு மட்டும் வராமல் அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. எல்லாம் கேட்கலாம், பாதாம் சாப்பிட்ற நிலைமையில இருக்கிறோன்னு. paleodiet இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு வேளை உணவே இந்த பாதாம் தாங்க. அப்போ அவங்க அந்த ப்ராசஸ் பண்ணுறது கவனமாக எடுத்து தான் சாப்பிடணும். இது 2 டேஸ் எனக்கு நல்லா காஞ்சிருக்கிறதால இப்போ ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இதில் நம்ம உப்பும் போட்டு இது பண்ணதுனால இது வந்து கெட்டு போகாதுங்க.
அப்படி இடஒதுக்கீடு கிடைக்காவிட்டாலும் பரவாயில்ல, இந்து மதத்தில் இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு கொடுத்துருங்க அப்படின்னாரு.
அப்படி கெட்டு போகும்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருந்தால் நீங்கள் லைட்டாக வறுத்துக்கோங்க, ரொம்ப வறுக்க வேணாம்.
அவர் பௌத்தத்துக்கு புத்தர்கள் பௌத்தர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்த.
அதே போல் பாதாமை தோலோட தாங்க சாப்பிடணும்.